கோயிலுக்கு போல, அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு கோயிலுக்கு போல. So I think hospitals are as important, schools are as important, so let's donate to them also. Brihadeeswara temple அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. அதை பார்க்காம போகாதீங்க. அந்த கோயில் கண்டிப்பாக பார்க்கணும். அது அவ்வளோ அழகா இருக்கு சொன்னாங்க. ஏற்கனவே பார்த்துருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அது ஆல்மோஸ்ட் லைக் உதய்பூர்ல இருக்கிற பேலசஸ் மாதிரி அந்த கோயில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு அடுத்த நாள் என்னோட ஷூட்டிங் ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு. Very badly maintained. And நான் பார்த்ததெல்லாம் என் வாயால் I don't think சொல்ல முடியாது. ஸோ ஒரு ரிக்வெஸ்ட் டு, நான் ராட்சசியில் கூட இது சொல்லியிருக்கேன், கௌதம் சொல்லியிருக்காங்க தட் கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்ணுறீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க, கோயில் உண்டியில் அவ்வளோ காசு போடுறீங்க, ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸில் போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க. It's very important. And ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் ஆக்சுவலி அந்த கோயிலுக்கு போல, அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு கோயிலுக்கு போல. So I think hospitals are as important, schools are as important, so let's donate to them also.
இவ்வளவு அழகாக இருக்கீங்க ஜோதிகா சூர்யா அவர்களே, உங்கள் ஜோடி நன்றாக இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது அம்பானி திருமணத்திற்கு அழைப்பு நாள் போயுள்ளீர்கள். அம்பானி திருமணத்தை, அம்பானி திருமணம் அல்ல, அம்பானி மகன் இரண்டாவது மகன் திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுத்ததனால் போயுள்ளீர்கள். பிரம்மாண்டமாக உடை உடுத்தி கொண்டு பிரம்மாண்ட கல்யாணத்திற்கு போகிறீர்கள். அந்த பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணும் அந்த அம்பானியிடமும் அவர் மகனிடமும் சொல்லுங்கள், இவ்வளவு பிரம்மாண்டம் பண்ணுவதற்கு நீங்கள் குழந்தைகளை படிக்க வையுங்கள், பள்ளி மேலும் மேலும் கட்டுங்கள் என்று. தைரியம் உண்டா ஜோதிகா அவர்களே?
கோயிலுக்கு போல. So I think hospitals are as important, schools are as important, so let's donate.
இனி அம்பானி அவர்களே, நீங்கள் நடத்தும் திருமணத்திற்கு நாங்கள் வரமாட்டோம், கோயிலுக்கு வரமாட்டோம்னு சொன்ன மாதிரி திருமணத்திற்கு வரமாட்டோம், பிரம்மாண்ட திருமணமெல்லாம் பண்ணாதீர்கள். Schools are as important, hospitals are as இம்பார்ட்டன்ட்னு சொல்லுங்களேன். உங்கள் ஆஸ் இம்பார்ட்டன்ட்டுன்னு சூர்யா சொல்கிற மாதிரி என்ன ஒரு இதுக்கு நியாயம், ஒரு இதுக்கு இதா? கோயில் கட்டுறது பிரம்மாண்டம், இது மாதிரி கல்யாணம் பிரம்மாண்ட கல்யாணத்துக்கு பிரம்மாண்டமாக போகலாமா? சொல்லுங்க ஜோதிகா அவர்களே. அட சூர்யா அவர்களே, ஆஸ் இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்கிற சூர்யா அவர்களே, நீங்களும் சொல்லுங்கள்.
இதில் நீங்கள்லாம் கமெண்ட் போடுங்க. சூர்யா ஜோதிகா ரசிகர்களே, நீங்கள் கமெண்ட் போடுங்க. நம்ம கோயில் வேண்டாமா, மற்றதெல்லாம் ஆஸ் இம்பார்ட்டண்ட்டாக, இவங்களோட ஆஸ் இம்பார்ட்டண்ட்டை இது ஆஸ் இம்பார்ட்டண்ட்டுன்னு போயிருக்காங்கல்ல, இப்போ சொல்ல சொல்லுங்கள் அவங்கள. வாங்கம்மா வாங்க.
So I think hospitals are as important, schools are as important. So let's donate to them also.